லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேன் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியுடைய ஐந்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் தூயோன் சுடர்மான வேர் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா உங்கு புகழ் மங்கையர் கொண்டு இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தடி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருளும் துணிந்து. இரண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாசுரம். நீண்டான் குரலாய் நெடுவானளவும் அடியார் படும் ஆள் துயராய படும் ஆள் துயர் ஆய எல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோர் அளவும் செல வைத்த பிரான் அது அன்றியும் வேண்டாமை நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று உலகேழு ஆண்டான் அவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலை வெண்ணெய் உண்டாப்பு ஆ பூண்டிருந்தவனே. யார் அவன்? அவன் போய் இப்படி இடைச்செயல்கிட்ட மாட்டிக்கிட்டு உரல்ல கட்டப்பட்டிருக்கிறானே என்று ஆச்சரியப்படுகிறான். யாராம் அவன்? நீண்டான் குரலாய் நெடுவானளவும். எப்படின்னா மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து வாமன அவதாரத்திலே கையேந்துகிறான், மூன்றடி நிலம் கேட்கிறான். மூன்றடி நிலம் உன்னுடைய பாதத்திலே கொடுத்தால் என்ன வரும் என்று அவன் வினவ, எனக்கு என்னுடைய உயரம் தெரியும், எனவே என்னுடைய காலடியிலே மூணடி நிலம் தா போதும் என்று கேட்கிறான். சின்னஞ்சிறு பாதம் உனக்கு என்று அவன் ஏளனம் செய்கிறான். ஆனால் அந்த திருப்பாதமானது ஓங்கி உலகளந்த போது எல்லா பக்தர்களுடைய துயரும் தீர்ந்து போயின. இது ரெண்டு விதமா நிர்வாகம் பண்ணுவாங்க சொல்லுவாங்க. நீண்டான் குரலாய் நெடுவான் அளவும் அப்படின்னு போட்டா மகாபலி சக்கரவர்த்தியை அடக்கி இரண்டடிகளால் உலகம் முழுமையும் அளந்தான் என்று ஒரு, இமையோரளவும் செலவைத்த பிரான் என்று அப்படி இன்னொரு வாக்கியத்துல யோசிச்சா திருவிக்கிரம விஷயம் மட்டும் சொல்லல, தன்னுடைய திருவடி சம்பந்தத்தினால் தன்னுடைய பக்தர்கள் கீழ்காலங்களில் அனுபவிக்க வேண்டிய பாவங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு அவர்களை நித்திய சூரியர்களில் ஒருவராக ஆக்குகிறாராம் பெருமாள். யமனுக்கு என்ன உத்தரவு போடுறார் பெருமாள்? தவறு செய்கிறவர்களை தண்டனை கொடுக்க வேண்டும், அவரவர்களுக்குரிய தண்டனையை கொடுத்து அவர்களை திருத்த வேண்டும், தண்டனை மூலமாக திருத்தம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பெருமாளுடைய கட்டளை யமனுக்கு. எனவேதான் அவன் ஒவ்வொரு உயிரை எடுத்ததற்கு பின்னாலும் அதற்கேற்ற தண்டனைகளை கொடுத்து அவைகளை நரகத்திலோ சொர்க்கத்திலோ அனுப்பி வைப்பது வழக்கம். ஆனால் பெருமாள் சொல்கிறார், என்னுடைய பக்தன் விஷயத்திலே அவ்வாறெல்லாம் கிடையாது, அவனுக்கு சலுகை உண்டு, நான் அவனை திருத்திக் கொள்கிறேன், அவன் என்ன தவறு செய்தாலும் நீ அவனை கண்டுகொள்ளக்கூடாது என்று அவரே மாற்றுகிறார். அதை விர விதி விதித்தவும் அவரே, அந்த விதியை மாற்றுகிறதும் அவரே. ஏனென்றால் என்னுடைய பக்தனானவன் தவறுகளே செய்தாலும் கூட அவனை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமையை, அதை நான் செய்து கொள்கிறேன், நீ உன் வேலையை பார், இவர்களிடம் வராதே என்று நித்திய சூரிகளுக்கு சமமாக தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் புரியக்கூடியவனாம் பெருமாள். அப்படி ஆச்சரியகரமான பெருமாள் இங்கே வந்து ஆட்சியரிடம் மாட்டிக்கொண்டு உரலிலே கட்டப்பட்டிருக்கிறானே, இது என்ன ஆச்சரியம் என்று சொல்கிறார். அவருடைய காலடி திறத்தினாலே அடியவர்கள் செய்த பாவமெல்லாம் போய் அடியவர்கள் நித்திய சூரிகளுக்கு சமமாக ஆக முடியும் என்று சொல்லுகிற பொழுது அப்படிப்பட்ட பெருமாள் இங்கே இருக்கிறார். தன்னுடைய அடியார் திருடத்திலே மட்டும் யமபடர்களை பார்த்து ஒன்றும் ஆராய சொல்ல ஆராய்ந்து அவர்களை பார்க்க வேண்டாம் என்று சொல்கிறார். இது விஷ்ணு புராணத்திலே வருகிறது. ஸ்வவ பருஷம் அபி பீஷயே பாசரஹஸ்தம் பத்திய கிலதஸ்ய கர்ணமூலே பரிகா மதுசூதன பிரபன்னாத் பிரபுர அமநித்ரியான் ந வைஷ்ணவானாம். என்னுடைய பாகவதர்களை நீ தொடக்கூடாது என்று யமனுக்கு கட்டளையிடுகிறார். இதையே தான் திருமழிசை பிரான் நான்முகன் அந்தாதியிலே பேசுகிற போது திறன்பேன்மின் கண்டீர் திருவடிதன் நாமம் மறந்து புறம் தொழா மாந்தர் இறங்கியும் சாதுவராய் போதுமின் என்றான் நமனும் தன் தூதுவரை கூவிச் செவிக்கு. அப்படிதான் அதாமிளன் ஒருவன் இறக்கிற நேரத்திலே பல பாவங்களை புரிந்தவனாய் இருந்த போதிலும் நாராயணா என்று தன்னுடைய மகனைத்தான் அவன் அழைத்தான் என்ன போதிலும் நாராயணா என்கிற அந்த நாம சம்பந்தத்தினாலேயே நமன் தமர் தமர்கள் அவனிடம் வர முடியாமல் அவனை வழிவிட்டு சென்றார்கள் என்பது நதோ அதோமலோ அதாமலன் என்கிறவருடைய கதையிலே பார்க்கிறோம். இங்கே புறந்தொழா மாந்தர் வேறு யாரையும் நினைக்காமல் பெருமாளையை தொழுகிறவர்களுக்கு அந்த சலுகையை கொடுக்கிறான் பெருமாள். நமன் அவனுடைய படர்களால் நமக்கு துன்பம் தரமாட்டான். நம்மை சரீர சரீரமாகவோ மனதாலோ வாக்கியத்தாலோ நாம் செய்கிற பாவங்களை எல்லாம் திருத்தி நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடியவனாக பெருமாளே இருக்கிறான். உயிரும் தருமனையே நோக்கும் என்று பொதுவான ரீதியின்படி பாகவதர்கள் இவரும் உயிர் கூட யமனுக்குத்தான் அடிமைப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட யமனுடைய பாதுகா யமனுடைய கண் பார்வையிலிருந்து நம்மை மீட்டு தன்னுடைய அடியார்களை தானே காக்கிறான் என்று பெருமாளை சொல்கிறார். என் தமரை நமன் தமர் வினவ பெறுவார் அல்லர் என்று யமனுக்கு கட்டளையிட்டாராம். வினவுதல் என்றால் தண்டனை செய்வதற்கான உபாயங்களை யமன் வருகிற போது இவன் என்னுடைய பக்தன், அவனிடம் உன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டாம் என்று சொல்லுவார்கள் என்று சொல்றார். இப்படி பிறருக்கு நோகக்கூடிய பாவங்களுக்கான பிராயச்சித்தங்கள் கூட பெருமாள் நாமத்தை சொல்வதால் நமக்கு கிடையாது என்பதனால் நம்மை நல்வழிப்படுத்தி அவன் நம்மை ஏற்கொள்வானே ஒழிய நம்மை அப்படியே எடுத்துக்கொள்வான் என்பது கிடையாது. அப்படியாக உலக ரட்சணம் பண்ண வேண்டும் என்பதில் அவன் பொதுவான நீதி இருந்த போதிலும் கூட பாகவதர்களுக்கு என்று ஒரு சலுகையை பெருமாள் கொடுக்கிறான். அப்படி சலுகையெல்லாம் கொடுக்கக்கூடிய பெருமாளைத்தான் இங்கே இருக்கக்கூடிய இடைச்சியர்கள் உரலிலே கட்டி போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன ஆச்சரியம் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். நீண்டான் குரலாய் நெடுவானளவும் அடியார் படும் ஆழ துயரெல்லாம் தீண்டாமை நினைந்து இமையோரளவும் செலவை விட்ட பிரான் அதுவன்றியும் முன் வேண்டாமை வேண்டா நமன் தமர் என் தமரை வினவப் பெறுவார் அலர் என்று உலகேழாண்டான் அவன் காண்மின் இன்றா ஆய்ச்சியரால் அளவெண்ணை உண்டா ஆப்புண்டிருந்தவனே. இன்றைக்கு ஆய்ச்சியரால் இப்படி கட்டப்பட்டிருக்கிற இவன் தான் பக்தர்களுக்காக தன்னுடைய யமனையே மிரட்டக்கூடியவனாக இருக்கிறான், ஏழு உலகங்களையும் அளக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆச்சரியகரமான ரூபமுள்ளவனாக இருந்தாலும் கூட அவனுடைய சௌலபியம் என்கிற நீர்மைத்தன்மை காரணமாக, எளிமைத்தன்மை காரணமாக பக்தர்களை பாதுகாக்கிறான். அவன் இப்படி கட்டுப்பட்டு கிடக்கிறானே என்று ஆச்சரியப்பட்டார் ஆழ்வார். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியவா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்தன் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.